ஹலோ செல்லக்குட்டி, நான் உங்கள் நிவாஸ் ஒய்டி.
யாரு? பிச்சை மகனா?
சரி சரி, கோவப்படாதீங்க. video போடாம இருந்ததுக்கு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. அதுக்கான ரீசன் என்னன்னு நான் அப்புறமா சொல்றேன். அப்புறம் போன வருஷம் பார்த்தது எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
நீ பண்ற comedy க்கெல்லாம் அந்த பின்னாடி நிக்கிற குப்புசாமி ராமசாமி தான் சிரிப்பானுங்க. நான்லாம் சிரிக்க மாட்டேன் தெரியுமா?
சரி விடு, இந்த video எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, நான் video போட்டு ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, உங்கள்கிட்ட பேசணும்ல, அதுக்காக தான் இந்த video. அதுக்கு முன்னாடி ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்கிறேன், என் அன்பு இதயங்களுக்காக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நைட்டு பன்னெண்டு மணிக்கு கேக்கு வெடியெல்லாம் வெடிச்சு செம்மையா என்ஜாய் பண்ணிருப்பீங்க. இந்த நியூ இயருக்கு எனக்காக ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு subscribe கூட பண்ண வேணா, ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அப்புறம் நண்பா, என்னடா வாய்ஸ் எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கே அப்படின்னு தானே கேக்குறீங்க. நம்மளோட பழைய போக்கோ மொபைல் ஒளிஞ்சு போச்சு. இப்போ நியூ மொபைலா விவோ ஒன்னு வாங்கியிருக்கேன். இதுல வந்து மைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குது. அதனால நம்ம வாய்ஸே கொஞ்சம் டோட்டலா மாறின மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் நண்பா, டாபிக் வந்துடலாமா? நான் ஏன் இவ்வளவு நாளா video போடலன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு கொஞ்சம் ஃபிராக்சர் ஆயிடுச்சு. கரெக்டா சொல்லணும்னா ஒரு மூணு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. அது இப்போ கொஞ்ச நாளாவே ரொம்ப பெயினா இருந்துச்சு. அதனால கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்ல இருந்தேன், அதான் video போட முடியல. இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறதா இதான் என்னோட எக்ஸ்ரே. அதுல பாருங்க, ரவுண்ட் பண்ணிருக்கேன் பாத்தீங்களா, அந்த ஸ்க்ரூவை தான் ரிமூவ் பண்ணிட்டு வந்தேன். இந்த ப்ராப்ளம் இதோட முடிய போறது கிடையாது. எனக்கு இன்னொரு சர்ஜரி பண்ணி தான் ஆகணும். அது எப்ப வேணாலும் பண்ணலாம், அமௌண்ட் இருந்தால். அதுக்காக நான் video போடாமலாம் இருக்க மாட்டேன். எப்பயாச்சும் ஒரு நாள் போடாம விட்டுருவேன். அதுக்காக எனக்கு support பண்ணாம மட்டும் போயிடாதீங்க. எனக்காக ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஜஸ்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கமெண்ட்ஸ் ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு போங்க. அப்புறம் நம்ம சேனல்ல யாராவது ஜாயின் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் video கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். உங்களால முடிஞ்ச சப்போர்ட்டை எனக்கு கொடுப்பீங்கன்னு நம்புறேன். நான் பேசுனா பேசிக்கிட்டே இருப்பேன். video வந்து சீக்கிரமே முடிச்சுக்கிறேன். அப்புறம் இன்னொன்னு நண்பா, யாராவது ஐடி சேல் பண்ணணும் இல்ல பை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த video கமெண்ட்ல மறக்காம சொல்லிட்டு போங்க. மீதியை நான் அடுத்து வர வீடியோல சொல்றேன். இந்த வீடியோக்கு ஜஸ்ட் ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. மறக்காம இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மீதி நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Bye bye, take care.